வந்திருக்கும் பெரியவர்கள், நண்பர்கள், மீடியா சகோதர சகோதரிகள், பத்திரிகை சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது வணக்கம். அப்புறம் என் படத்துல எனக்கு தோளோட தோள் நின்று பணியாற்றிய என்னோட குரூ பிளஸ் ஆர்டிஸ்ட் தமன்னா, ராஷிகண்ணா, சர்லாமா, யோகி, விடிவி, ஜெயபிரகாஷ் சார், சந்தோஷ் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளும் வணக்கங்களும். ஆஹ் அரண்மனை ஃபோர் இது வந்து நாலாவது தடவையா அந்த பிரான்ச்சைஸ் வச்சுட்டு அவங்க முன்னாடி உட்காந்து வந்திருக்கேன். இது இது ஸ்பீச் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூணு பார்ட் நான் பார்க்கும்போது கிட்டத்தட்ட எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இந்த அரண்மனைங்கிறத நான் வந்து எதுவுமே பிளான் ஃபர்ஸ்ட் பார்ட் பண்ணும்போது நான் பிளான் பண்ணவே இல்லை, இந்த அரண்மனை வந்து ஒரு நாலாவது பிரான்ச்சைஸ் வரைக்கும் போகும் அப்படின்ட்டு. ஏன்னா அரண்மனை டூவை முடிவு பண்ணது ஃபர்ஸ்ட், த்ரீயை டிசைட் பண்ணது செகண்ட் பார்ட். அந்த மாதிரி இப்போ ஃபோர்த்து வந்து வரதுக்கு காரணமே அதோட மூணாவது பகுதி பங்கு பகுதியோட வெற்றி தான். என்னோட அரண்மனை நான் எந்த படமே வந்து இது ஓகே படம் ப்ரீவியஸ் படம் ஜெயிச்சிருச்சு, இதை நம்ம கேஷ் பண்ணிக்கலாம், இமீடியட்டா ஒரு படம் ஆரம்பிக்கலாம்னு என்னைக்குமே யோசிச்சது இல்லை. ஏன்னா அது வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் ஃப்ரான்ச்சைஸ். இன்னும் சொல்ல போனா என்னுடைய டைரக்டர் கேரியருக்கு ஒரு வேர், ஆணி வேர் மாதிரி சொல்லலாம். ஸோ எப்பவுமே அந்த படத்தை வந்து நான் என்னன்னா ஒரு நல்ல நாட் கிடைச்சா மட்டுமே தான் அதை தொட்டுக்கணும் இல்லையா, ஓகே இதை நம்ம பண்ணுவோம் கேஷ் பண்ணுவோம்னு என்னைக்குமே நினைச்சது இல்லை. ஏன்னா அந்த படத்துக்கான எதிர்பார்ப்பாகட்டும், ஆடியன்ஸ் அது அதுக்கு அதோட எக்ஸ்பெக்டேஷன் எல்லாமே ஒரு வேற லெவல்ல இருக்கும். ஸோ என்னைக்குமே பார்த்தீங்கன்னா அதை நான் ரொம்ப சேஃப் சோன்ல தான் போயிட்டு இருந்தேன். ஏன்னா அரண்மனைங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப என்னோட கேரியர்ல என் லைஃப்ல ஒரு முக்கியமான அங்கம். ஸோ நல்ல எனக்கு கான்ஃபிடண்டான நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு ஐடியா கிடைக்கிற வரைக்கும் அந்த படத்தை நான் இது வரைக்கும் தொட்டதே இல்லை. இந்த அரண்மனை ஃபோர் கூட அப்படிதான் ஆரம்பிச்சோம். எப்படின்னா திடீர்னு என்னோட கூட என்னோட கோ ரைட்டர்ஸ் நரு கீர்த்தி வந்து ஒரு நாள் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொன்னாங்க. வேற படத்துக்கான டிஸ்கஷன் வந்த போது ஒரு பாக்குங்கிற ஒரு விஷயம். ஏன்னா அது ஒரு பெரிய ஒரு ஹிஸ்டரியா வரணும். அதாவது இந்தியாவில பெரும்பகுதியை ஆண்ட மன்னர்கள், உதாரணத்துக்கு நீங்க வந்து அசோகர் எடுத்துக்கலாம், அவுரங்கசீப், அக்பர், அவங்க எல்லாமே அவங்க எல்லை பகுதிகள். இப்ப நார்த்ல பாத்தீங்கன்னா சில பேர் ஆப்கானிஸ்தான் வரைக்கும் போயிருக்காங்க, சில பேர் பாகிஸ்தான் லாகூர் வரைக்கும் போயிருக்காங்க, சில பேர் காஷ்மீரை தாண்டி இருக்காங்க அவங்களோட எல்லை பகுதி. அதே மாதிரி வெஸ்ட்லயும் மேல மேல போயிருக்கு. சவுத்லயும் நீங்க பாத்தீங்கன்னா சில பேர் டெக்கான் வரைக்கும் வந்திருக்காங்க, பெங்களூர் வரைக்கும் வந்திருக்காங்க, மதுரை வரைக்கும் வந்திருக்காங்க. ஸோ சவுத்து நார்த் வெஸ்ட்ல வந்து அவங்களோட பார்டர் மாறினாலும் ஈஸ்ட்ல மட்டும் கிட்டத்தட்ட கோடு கிழிச்ச மாதிரி பிரம்மபுத்திரா நதியை தாண்டி யாருமே போல. அதுக்கு வரலாற்று ரீதியா வந்து வெவ்வேறு காரணங்கள் சொல்றாங்க. அங்க ஒரு வீரமான ராஜ பரம்பரை இருந்துச்சு, இல்ல ஒரு கொரில்லா படைகள் நிறைய இருந்துச்சு, இல்ல ஒரு புவியியல் ரீதியா ஒரு ஜாகிரபிக்கலா பாத்தீங்கன்னா நிறைய அடர்ந்த காடுகள் மலைகள்லாம் இருந்ததுனால அதை தாண்டி இவங்க போக முடியலங்கிற மாதிரி வெவ்வேறு காரணங்கள்.
பட் நாங்க பேசும்போது அதை யோசிச்சோம், என்ன ஒரு இமயமலையெல்லாம் தாண்டி வந்தவங்களால வந்து பிரம்மபுத்திரா நதியை தாண்டிக்கிற காடுகளை தாண்ட முடியாதா? அதே மாதிரி எத்தனையோ பெரிய பெரிய வீரர்கள்லாம் வந்து ஜெயிச்சவங்க வந்து அங்க இருக்கிற பர்டிகுலர் சோல்ஜர்ஸ், கொரில்லா படையா இருக்கட்டும், ராஜா பரம்பரையா இருக்கட்டும், அவங்கள ஜெயிக்க முடியாதா? இந்த மாதிரி கொஞ்சம் கேள்விகள்லாம் எங்களுக்கு எழுந்துச்சு. அப்போ வந்து நாலாவதா இன்னொரு காரணமா வந்து அங்க பேசிக்கிறாங்க பொதுவா. என்னன்னா இவங்க அந்த எல்லையை தாண்டாததுக்கு காரணம் அங்க இருக்கிற வீரர்களோ இல்ல இப்போ ஜியாகிரபிக்கல் ரீதியா இருக்கிற மற்ற விஷயங்களுக்கு மீறி அவங்க அந்த எல்லையை தாண்டாததுக்கு காரணம் பயம் அப்படின்னு ஒரு அங்க இருக்கிற சில சாரார்கள் வந்து இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன பயம்னா பேய் பயம். அந்த இந்த இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அந்த பிரம்மபுத்திரா தாண்டி பிரம்மபுத்திரா நதியை தாண்டி நிறைய அந்த பழங்கதைகள், அந்த ஃபோக்லோர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நிறைய பழங்கதைகள் உலாவிட்டு இருக்கு. அதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர் தான் அன்னைக்கு எங்க டிஸ்கஷன்ல அவங்க சொன்னாங்க அந்த தகவல், பாக் அப்படின்ட்டு ஒரு ஒரு விஷயம். இன்னும் வந்து அந்த பாக்கை பத்தி பயப்படுற மாதிரி நிறைய கதைகள்லாம் உலாவுது. அந்த பாக் நீர்நிலையில இருக்கும், யாராச்சும் போனாங்களா அவங்களை அடிச்சுட்டு அவங்க உருவத்தை எடுத்துட்டு அவங்க வீட்டுக்கு போய் அங்க இருக்கிறவங்களாம் கூட்டு வந்து அவங்கள அடிச்சுடுங்கிற மாதிரி நிறைய அதை சுத்தி கதைகள்லாம் உலாவுச்சு. அந்த பாக்கை அடிமைப்படுத்திட்டா அது நினைச்சதெல்லாம் சாதிக்கலாம், அதை அடிமைப்படுத்த போய் அதனால செத்தவங்க பல பேர் இருக்காங்களா, நிறைய கதைகள். இதை கேட்கும்போது எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. ஸோ இதுவே வந்து அரண்மனை ஃபோருக்கு ஒரு ஆரம்ப புள்ளியா அமைச்சது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. ஏன்னா அரண்மனை இது வரைக்கும் ஒன் டூ த்ரீ எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஒரு அந்த ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸ் தான் அந்த கதையெல்லாம் இது வரைக்கும் மூவ் பண்ணிருக்கோம். அப்படி இல்லாம இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயங்கள் நம்ம படத்துல கொண்டு வந்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு தோணுச்சு. அப்படி ஆரம்பிச்சதுதான் அரண்மனை ஃபோர். இருந்தாலும் எனக்குள்ள ஒரு அப்புறம் வேற ஒரு படம் ஒர்க் போயிட்டு இருந்துச்சு. ஸோ மனசுக்குள்ள ஒரு ஆசிலேஷன், அரண்மனை ஃபோர் ஒரு ஸ்கிரிப்ட் ஒர்க்ல உட்காரலாமா? ஏன்னா ஒன்ஸ் அந்த ஒரு ஐடியான்னு வந்தோம்னா பாத்தீங்கன்னா ஒரு எம்டி இடத்துல தண்ணி விட்டு அந்த கர கர நிரம்பும். அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஐடியா கிடைச்சிருச்சுன்னா உடனே நமக்கு என்ன ஆகும்னா ஒரு பரபரப்பும், உடனே அந்த ஸ்கிரிப்டை பண்ணணுமேட்டு. அப்படிதான் வந்து ஸ்கிரிப்ட் ஒர்க் ஒர்க்கா போயிட்டு இருந்தாலும் சின்ன ஆசிலேஷன், ஏற்கனவே கமிட்டான அந்த படம் ஒர்க் ஆரம்பிக்கலாமா இதை ஆரம்பிக்கலாமான்ட்டு. அப்புறம் வேலையா பாம்பேக்கு போறேன். போகும்போது ஃபிளைட்ல என் கூட வந்து ஒரு எயித்தா நைன்த் படிக்கிற ஒரு சின்ன பொண்ணு வந்தாங்க அவங்க பேரண்ட்ஸோட. அந்த பொண்ணு ஃபிளைட்டு ஃபுல்லா என்கிட்ட விடாம கேட்டுட்டு இருக்கிற ஒரு விஷயம், அரண்மனை அடுத்தது எப்போ, அரண்மனை எப்போ அடுத்ததுன்ட்டு. அதே மாதிரி அதை முடிச்சுட்டு நான் சாயங்காலம் நைட்டு ஃபிளைட்ல வரேன். அதே மாதிரி இன்னொரு பொண்ணு ஒரு நைன்த்தா டென்த் படிக்கும், அவங்க அப்பா அம்மா கூட வந்து நான் கடைசி பஸ்ல ஏறுறேன். அந்த பஸ்ல ஏறிட்டு, சார் உங்க பஸ் தான் ஏறணும் வெயிட் பண்ணிட்டு இருக்கா அப்படின்ட்டு. என்ன பண்ணா, இல்ல இல்ல நான் அரண்மனை ஃபேனு, எப்ப நீங்க அரண்மனை ஆரம்பிக்கிறீங்க அங்கிள் அங்கிள் கேட்டுச்சு. நான் வந்து இது ஒரு ஏதோ ஒரு சைன் மாதிரி தெரிஞ்சுது. நானே குழப்பத்துல இருந்தேன்.
இந்த படமா அந்த படமா. அப்ப எனக்கு ஒரு கிளியரா வந்து ஒரு முடிவு எடுத்தேன். அந்த குழந்தைகிட்டே சொன்னேன், நான் அரண்மனை ஃபோர் எடுக்க போறேன்னா நீ எல்லாத்தையும் சொல்லு, இந்த படம் நான் எடுக்கிறது உனக்காக அப்படின்னு சொன்னேன். அந்த பொண்ணு எங்கேயாச்சும் இது பார்த்துட்டுச்சுன்னா தேங்க்ஸ்மா, உன் வாக்கு மாதிரி அரண்மனை ஃபோர் ரெடி ஆயிருக்கு, நீ பார்த்துட்டு கருத்தை சொல்லணும். ஸோ அரண்மனை ஸ்கிரிப்ட் முடிச்சாலும் எனக்கு அதுல ரெண்டு முக்கியமான விஷயம். அதுக்கான ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா, எனக்கு என்னுடைய மதிப்புக்குரிய என்னுடைய மூத்த அண்ணன் ஏசி சண்முகம் சார், அப்புறம் ஏசிஎஸ் அருண் தம்பி, அவங்க ரெண்டு பேர்ட்டையும் இந்த மாதிரி ஐடியா சொன்னா முதல்ல கதையை கேட்க மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா அவங்க வச்சிருக்க எம்எல்ஏ வச்சிருக்க நம்பிக்கை எப்படி, என்ன கதையெல்லாம் கேட்டு நம்ம பண்ணுவோம், இல்ல இல்ல நான் கதை சொல்றேன்ட்டு. என் கேரியர்ல இப்படி ஒரு கதை எந்த ப்ரொடியூசரும் கேட்டதில்லை. ஏன்னா கதை சொல்லி அஞ்சாறு நிமிஷத்துல அருண் நிறுத்திட்டாரு. இல்ல இல்ல நிறுத்தி நிறுத்தி நீ ஃபுல் கதையை சொன்னா எனக்கு படம் பார்க்கும்போது இன்ட்ரெஸ்ட் இருக்காதுன்ட்டு. இந்த மாதிரி எல்லா ப்ரொடியூசரும் டைரக்டர் சொல்றா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்னு நினைச்சேன். சோ படம் பாருங்கன்னு பார்க்கல, தம்பி பார்க்கல, பார்த்து அதெல்லாம் நல்லபடியா சொல்லுவாங்க, பிடிச்சிருக்குன்னு நான் பிடிக்கும்னு நம்புறேன். ஏன்னா இந்த படத்துல வந்து இது வரைக்கும் அந்த அரண்மனையோட ஒரு பிரம்மாண்டமான பொருள் செலவு, பிரம்மாண்டமான விஷுவல்ஸ், சிஜி எல்லாமே ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல ப்ரொடக்ஷன் ப்ரொடியூசர்ஸ் கிடைக்கலன்னா வந்து என்ன மாதிரி இயக்குநர்களுக்கு வந்து அது பண்றது முடியாத காரியம். நான் என்ன பண்ணாலும் உங்க சுதந்திரம். அவங்க இது வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த இந்த ப்ரோக்ராம் ஃபங்க்ஷன் வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் என்கிட்ட கேட்டதில்லை. Thanks தம்பி, அப்பாவுக்கு என்னுடைய நன்றி. அப்புறம் இந்த படத்துக்கு மிகப்பெரிய பில்லராக எனக்கு சப்போர்ட் பண்ண மதன் சார், அவர் இல்லைன்னா வந்து இந்த இந்த ஃபங்க்ஷனே இந்த அளவுக்கு இந்த இந்த மாதிரி பெருசா நடந்திருக்காது. ஸோ thanks Madan sir. அப்புறம் ஸ்கிரிப்டா ஆரம்பிச்சோம். எனக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய ஃபர்ஸ்ட் பெரிய ஒரு சவால் என்னன்னா, படத்தோட முக்கியமான, ஏன்னா படம் வந்து ஃபீமேல் சென்ட்ரிக், எல்லா அரண்மனையிலும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹீரோயின் இருப்பாங்க, ஃபீமேல் ஓரியன்ட். பெரிய சவாலா முதல்ல இருந்தது வந்து இந்த ஹீரோயின் கேரக்டர்ல யாரு வர போறாங்க, ரெண்டு ஹீரோயின் தான் ஒரு ஹீரோயின். ஏன்னா வழக்கமான ஹீரோயின் கேரக்டர் அது கிடையாது, ரொம்ப சவாலான கேரக்டர், ரொம்ப பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட். அப்புறம் அந்த கேரக்டருக்கு பெரிய சவால் என்னன்னா, அந்த கேரக்டர் பார்க்கும்போது பயமும் வரணும், பரிதாபமும் வரணும். It should be more, it should be scary at the same time, it should be very sentimental at the same time. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த கேரக்டர் குழந்தைக்கு ஒரு அம்மா, இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு ஒரு சவாலான கேரக்டர் அம்மாவா நடிக்கிறதுக்குன்னா எந்த ஹீரோயினும் வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க. ஆனா தமன்னாட்ட கேட்டோம்னா முதல் வேலையா வந்து லைன் கேட்டோம்னா she was so much interested. எனக்கு உண்மையா ஆச்சரியமா இருந்துச்சு தமன்னா ஒத்துக்கிட்டோன்னே. ஃபென்டாஸ்டிக்கா பண்ணிருக்காங்க இந்த படத்துல. நானே எனக்கு வந்து முதல்ல வந்து நான் படம் பண்ணி ஆர்டிஸ்ட் பார்த்தது காட்டி படத்துக்கு முன்னாடி காட்ட மாட்டேன்.
ஒரு ஆர்டிஸ்ட் ஃபோன் பண்ணி இந்த படத்துல நீங்க நல்லா நடிச்சிருக்கீங்களோ அந்த மாதிரி இன்புட்லாம் கொடுத்ததே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் நான் தமன்னாக்கு இந்த படத்தோட ஸ்டில்ஸ் அனுப்பிச்சு you shock all of us அப்படின்ட்டு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சேன். ஏன்னா படம் பார்த்து க்ரூ இருக்கிற டெக்னீஷியன்ஸ் வரைக்கும் எல்லாருமே வந்து ஆச்சரியப்பட்டது the other side of தமன்னா அப்படிங்கிறத பார்த்து. ஏன்னா ஆடியன்ஸ்க்கே வந்து இந்த தமன்னா புதுசா இருப்பாங்க. தமன்னா கமர்ஷியல் ஹீரோவா பார்த்துருக்கோம், ஃபைட்டிங் ஹீரோயினா பார்த்துருக்கோம். பட் இது வந்து ரொம்ப சென்டிமெண்டல் எமோஷனல் ஹீரோயினா பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டா பார்த்தது வந்து இந்த படம் தான். இன்னும் சொல்ல போனா இப்ப நீங்க ஒரு சாங் பார்த்தீங்க, ஆக்சுவலா வந்து அந்த சாங்கே நான் படத்துக்கு தூக்கலாமான்னு நான் யோசிச்சேன் ஒரு செகண்ட். ஏன்னா அந்த படம் பார்க்கும்போது அந்த தமன்னாவோட கேரக்டர் இந்த இந்த இம்பாக்ட் it's creates நமக்குள்ள அவ்வளவுதான் இருந்துச்சு. ஸோ தமன்னா அப்படி ஒரு கிரியேட் இம்பாக்ட் பண்ணிட்டு எண்டுல வந்து டக்குன்னு ஒரு மாஸ் சாங் போடணுமான்னு யோசிச்சேன். அப்புறம் ராஷிக்கு நான் திட்டுவாங்கன்ட்டு அந்த சாங் அப்புறம் பண்ணிட்டேன். அந்த அளவுக்கு தமன்னாவோட கேரக்டர் அவ்வளவு அருமையா இருந்துச்சு. Thanks தமன்னா. ஏன்னா ரொம்ப கஷ்டப்படுத்தணும் அவங்கள, ரோப்ல தொங்க வச்சு தரையில தர தரன்னு இழுத்து ஆஹ் ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்றதுக்கு ஒரு கஷ்டமான கேரக்டர் ஒரு ஆர்டிஸ்டா. ஏன்னா ஹீரோயினா பாத்தீங்கன்னா ஒரு அவங்க ஒரு நல்லா கம்ஃபர்ட் ஜோன்ல இருப்பாங்க நடிக்க வைக்கிறது எல்லாமே. இந்த படத்துல கம்ஃபர்ட் ஜோனே கிடையாது. நோ மேக்கப், ஃபுல்லா ஆக்ஷன். அவங்க வந்து நின்னாலே ரோப்போட ரெடியா ஃபைட்டர்ஸ் நிப்பாங்க. எங்கேயுமே ஒரு இடத்துல அவங்க மொத்தம் சுழிச்சிருந்தா கூட நாங்களாம் அப்செட் ஆயிருப்போம். அப்படி இல்லாம அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணி இந்த கேரக்டருக்கு வந்து உயிர் கொடுத்துருக்காங்க. Thanks தமன்னா, hats off. And Raashi Khanna. Raashi Khanna என்னன்னா ரொம்ப நான் ஆர்டிஸ்டோட ஒர்க் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் நான் பார்க்கறது என்னோட கம்ஃபர்ட் ஜோன். ஏன்னா நான் ஒரு கொஞ்சம் கிறுக்குத்தனமா சினிமா எடுப்பேன். ஒரு படம் ஆர்டர் இருக்காது. ஆர்டிஸ்ட் என்ன சீன் எடுக்க போறது வந்து நான் ஒரு வெவ்வேறு ஆர்டர் எடுப்பேன். ஒரு எட்டாவது ஷாட் ஃபர்ஸ்ட் எடுப்பேன், அப்புறம் பன்னெண்டாவது ஷாட் எடுப்பேன், அந்த மாதிரி எடுப்பேன். அப்போ நடிக்கிற ஆடியன்ஸ்க்கு ஒரு சின்ன டவுட் வரும், இவன் என்ன ஒழுங்காக தான் எடுக்கிறானா, விஷயம் தெரிஞ்சு எடுக்கிறானா, அந்த மாதிரிலாம் கன்ஃபியூஷன் வரும். ஸோ அந்த ஆர்டிஸ்டுக்கு என் மேல நம்பிக்கை வரணும், டைரக்டர்ஸ் மேல நம்பிக்கை வரணும். இவன் என்ன எடுத்தாலும் அவங்க சொன்னதை பண்ணா போதும் கரெக்டா பண்ணுவாங்கிற நம்பிக்கை வந்துடும். அந்த மாதிரி ஆர்டிஸ்டோட ஒர்க் பண்ணும்போது அந்த கம்ஃபர்ட் ஜோன் எனக்கு இருக்கும். அந்த வகையில ராஷி கண்ணா வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளான ஆர்டிஸ்ட். அவங்க லைக் தமன்னா மாதிரி ராஷி கண்ணா. முக்கியமா ஆஸ் அ ப்ரொடியூசர் டைரக்டரா நான் சொல்றது என்னன்னா, ஃபர்ஸ்ட் பாக்குறது கேரக்டர் கரெக்டா இருக்கணும். செகண்ட் கம்ஃபர்டபிலிட்டி, அவங்களுக்கு நம்ம மேல நம்பிக்கை வரணும். நம்ம சொல்றதை அவங்க நல்லா ரிசல்ட் கொடுப்பாங்க, நம்ம அவங்களுக்கு நம்ம மேல நம்பிக்கை வரணும், நமக்கு அவங்க மேல நம்பிக்கை வரணும். ஸோ அந்த கம்ஃபர்ட் ஜோன் வந்து ராஷி கண்ணா ரொம்ப சூப்பரா கொடுத்தாங்க. அன்பார்ச்சுனேட்லி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சாங் ராஷி கண்ணா ஷூட் பண்ண வேண்டியதா இருந்துச்சு. பட் அந்த சுச்சுவேஷன் வேணாம், முதல்ல ஆர்வியே ஃபீல் பண்ணாரு, அதனால பண்ணல. Sorry Rashi, not using song, thanks for you. அதுக்கப்புறம் அரண்மனையில எனக்கு இருக்கிற பெரிய சவால் என்னன்னு பாத்தீங்கன்னா காமெடி. ஏன்னா அந்த காமெடி கதைக்குள்ளேயும் வரணும், கதையை தாண்டி போகக்கூடாது. அதே நேரத்துல மற்ற படத்துல சின்ன ஹியூமர் வந்தா கூட, ஒரு கேரக்டர் தடுத்தா கூட வந்து ஆடியன்ஸ் சிரிப்பாங்க.
என்னோட படத்துக்கு வரும்போதே எங்கடா சீக்கிரம் பார்க்கலாங்கிற மாதிரி தான் வருவாங்க. ஏன்னா காமெடி இருக்குன்னு தெரியும். ஸோ இதை மீறி வந்து சிரிக்க வைக்கிறோம், கதைக்குள்ள இருக்கணும். ஆல்ரெடி மூணு பார்ட் பார்த்துட்டாங்க. மூணு பார்ட்லயும் வந்து காமெடியன்ஸ் பேய பார்த்து பயப்படுறது எல்லாம் காட்டிட்டோம். இதுக்கு மேல வித்தியாசமா ஒண்ணு பண்ணணும். அது வந்து ஒரு பெரிய சவால். காமெடி பொறுத்தவரை பாத்தீங்கன்னா பேப்பர்ல இருக்கிறது கிரியேட் பண்றது தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட். அது நானு, வெங்கட் இருக்காரு. மேக்சிமம் வெங்கட் வந்து அவரோட இன்புட் பயங்கரம். அவர் தான், நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், என் உடன்பட சகோதரர். நாங்க பேப்பர்ல ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் தான், மீதி சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து லொகேஷன்ல அந்த ஆர்டிஸ்ட் இன்புட்டோட வரணும். அந்த வகையில் அருமையான டீம் பார்த்தீங்கன்னா யோகி, சரளாமா, விடிவி, சிங்கம்புலி எல்லாருமே. ஆஹ் இதுல பெரிய சவால், அதாவது கதை பண்றதுல பெரிய சவால் என்னன்னா யோகிக்கும் விடிவிக்கும் கெட்டப் போடுறதுதான். ஏன்னா யோகி முடிக்கு எந்த ஒரு இது வச்சாலும் அவருக்கு செட் ஆக மாட்டேங்குது. ஒரு வழியா அதை செட் பண்ணோம். இன்னொரு லைஃப்ல பண்ண பெரிய பொய் என்னன்னா, விடிவி சாரை பார்த்து கொஞ்சம் மீசை எடுக்க சொன்னேன். அவர் முதல் தயங்கினாரு, என்னடா பண்றதுன்ட்டு. தகவல் என் படத்துல பழைய டைலாக் தான். வடிவேல் வந்து ஒரு படத்துல நீங்க கமலஹாசன் மாதிரி இருக்கீங்க, வாழை கமல் மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விடிவி கிட்ட நான் சொன்னேன், நீங்க மட்டும் மீசை எடுத்துட்டா காதல் மன்னன் ஜெமினி கணேசன் மாதிரி இருப்பீங்கன்ட்டு. முதல்ல தயங்கினாலும் அந்த மீசை எடுத்துட்டா நீங்க சொன்ன மாதிரியே அப்படிதான் இருக்கு தலைவரா, ஜெமினி கணேசன் மாதிரி தான் இருக்கேன் ஜாலையில என்னாரு. ஸோ இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு நல்லபடியா காமெடி சூப்பரா வந்துருது. சரளாமா வந்து என்ன சொல்றீங்க, படம் எல்லாத்துலயும் இருக்காங்க, ஜீனியஸ். தமன்னா சொன்ன மாதிரி வந்து தாய் குலத்துல பெண்கள்லாம் வந்து காமெடி பண்றது வந்து ரொம்ப ரேர். இத்தனை வருஷம் வந்து சர்வை பண்ணிருக்காங்கன்னா அவங்களோட காமெடி சென்ஸ், அந்த டைமிங். இந்த படத்துல வந்து அவங்களோட அவங்களோட விஷயம் வந்து அவங்க கண்ணடிப்பாங்க. பட் அந்த கண்ணடிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அந்த ஒரு டைமிங் அவ்வளோ சூப்பரா வந்து அதுவும் பண்ணிருக்காங்க. ஸோ மொத்தத்துல வந்து அரண்மனை வந்து ரொம்ப மனசுக்கு ரொம்ப பிடிச்சி எனக்கு நிறைய வந்திருக்கு. ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டம், சிஜி, ஆர்ஆர், மியூசிக், சாங் ஆதி நல்லா பண்ணுவாரு, அதெல்லாம் தெரிஞ்ச விஷயம், அதை நான் ஸ்பெஷலாக சொல்ல போறது இல்லை. பட் அந்த படத்துல ஆர்ஆருக்கு நான் குறிப்பா சொல்லணும். ஆதி, ஜீவா ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா வழக்கமா ஆர்ஆருக்கு ஆர்ஆர் படத்துல ஆர்ஆர் ஆர்ஆர் டெம்ப்ளேட், மியூசிக் டெம்ப்ளேட்னு ஒரு விஷயம் இருக்கு. அந்த ஸ்கேரி மூமெண்ட்ஸ், ஜம்ப் ஸ்கேர் வந்து அங்க பேன் கொடுக்கறது, அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் ஒரு ஆர்ஆர்ல வேற மாதிரி அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. பிரமாதமா ரிசல்ட்டா வந்திருக்கு. ஸோ இந்த படத்துல ஒர்க் பண்ண சந்தோஷ், ஜெயபிரகாஷ் சார் எல்லாருக்கும் thanks. இன்னும் நிறைய சொல்லணும், அது வெவ்வேறு அடுத்த கட்டத்துல சொல்றேன். இந்த மாசம் ஏப்ரல் வந்து அரண்மனை ஸ்கிரீனுக்கு வருது. ஸோ உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும் நம்புறேன். எல்லாம் பார்த்து ரசிச்சு ஆதரவு கொடுங்க. அப்புறம் கரெக்டாக சொல்லேன்னா கோச்சிக்குவாங்க. எனக்கு பேக்ரவுண்ட் சப்போர்ட்டா இருக்கிற என் ஒய்ஃப், அப்புறம் என் தயாரிப்பாளர் அருண் சாருக்கும் ஏசி சண்முகம் சாருக்கும் பேக்ரவுண்டா அவங்க எந்த சந்தோஷமா வச்சிருக்கிற மகாலட்சுமி மேடம் இருக்கிற லலிதா மேடம், எல்லாருக்கும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். Thank you, thank you.
Thank you so much Sundar sir, thank you so much Aadhi. ரெண்டு பேரும் ப்ளீஸ் அப்படியே ஸ்டேஜ்ல இருங்க. உங்களை ஃபர்ஸ்ட் நாங்க.